Hi friends, welcome to Ammi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பிஸ்பில்லா பாத் தான் வந்துட்டு செய்ய போகிறோம். அதுக்கான காய்கறிகளை வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் வந்துட்டு நறுக்கி ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு. வாங்க செய்ய போகலாம். முதல்ல நம்ம வந்துட்டு அரிசி எடுத்துக்கலாம். நம்ம சாதம் வடிக்கக்கூடிய அரிசியில் 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, சாம்பார் பருப்பு பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் எல்லாம் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்துட்டு இந்த பிஸ்பில்லா பாத் ரெடி ஆகிடும். இதை நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக நல்லா ஒரு 2 தடவை நல்லா தண்ணி விட்டு நல்லா களைஞ்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு அளந்து தண்ணி ஊற்றணும். நம்ம 1 கப் அளவுக்கு துவரம்பருப்பும் 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா? அப்போ 2.5 கப்பு கணக்கு வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா 6 கப் அளவுக்கு வந்துட்டு தண்ணி வந்துட்டு சேர்த்துக்கணும். அதை அப்படியே டபுளாக எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக வந்து குழஞ்சி வந்து வந்துடும். ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டு எடுத்து நான் சேர்த்துக்கிட்டேன், தோல் உரித்து. இதுலேயே கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள். இந்த வாசனை வந்துட்டு உங்களுக்கு தூக்கலாக இருக்கும். கண்டிப்பாக பெருங்காயத்தூளை சேர்க்க மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு தான் நான் சேர்த்துக்கிறேன். சால்ட் உப்பு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணணும். ரொம்பவே அருமையான பிஸ்பில்லா பாத் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்துட்டு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம விசில் போடுறதுக்கு மூடி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அது குக் ஆகிடுறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவைப்படக்கூடிய மசாலாஸை வந்துட்டு அரைக்க போகிறோம். கடலைப்பருப்பு, தனியா, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் போல் பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மிளகு, அப்புறம் காஞ்ச மிளகா, அப்புறமா காஷ்மீரி மிளகா, இது எல்லாத்தையும் வந்து மசாலாவாக நம்ம அரைச்சி வச்சுக்கிற போகிறோம். இது கூட தேங்காய் சேர்த்துமே அரைச்சி வச்சுக்கலாம். நார்மலான பொரியலுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒரே குவான்டிட்டியில் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டால் பெருஞ்சீரகத்தையும் அதுக்கப்புறமா சீரகத்தையும் மட்டும் கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கிட்டு மற்றதெல்லாம் ஒரே குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. மிளகா வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். இப்போ இது எல்லாத்தையும் நான் வறுத்துக்கிறேன். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செய்ய போகிறேன், ஏன்னா பொரியலுக்குமே தேவைப்படும் எனக்கு. அதுக்கப்புறம் நான் ஏதாவது வத்த குழம்பு அந்த மாதிரி வைக்கும்போது இந்த பொடியை நான் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிடுவேன். பாருங்கள், சாப்பாடும் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. பிஸ்மில்லா பாத்துக்கு சூப்பராக நம்ம வறுத்தும் எடுத்துட்டோம். நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நல்லா ஆற விட்டுட்டுக்கு பிறகு இதில் வந்து நம்ம கொஞ்சம் புளியை வந்துட்டு ஊற வச்சுருவோம். இந்த புளியை வந்துட்டு ஊறிக்கிட்டே இருக்கணும். இது பாருங்கள், நல்லா வந்து ஆறி சூப்பராக வந்துருச்சு. ஆறிட்ட பிறகு தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அப்படியே நம்ம அரைச்சோம்னா ஜார் வந்து நமக்கு போயிடும். அதனால் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அதை நல்லா இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்லாம் இருக்கக்கூடாது, நல்லாவே பவுடராக அரைச்சிக்கலாம். இது நம்ம நல்லா வறுத்து எடுத்ததால் வேண்டி பார்த்திங்கன்னா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். கடகடன்னு நம்மளுக்கு பவுடர் வந்து பண்ணி கொடுத்துரும். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த காஞ்ச மிளகாய்களை மட்டும் ரெண்டாக வந்து கிள்ளி வந்து சேர்த்துக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமப்படும். இப்போ எனக்கு அப்படி தான் ஆயிடுச்சு. ஒரு 3 காஞ்ச மிளகா முழுசாக இருந்துச்சு. அதை கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணி எப்படியோ அரைச்சி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்திருக்கு. நல்லா பவுடராக சூப்பராக வந்திருக்கு. இந்த பவுடரோட வாசனையே பார்த்திங்கன்னா அவ்வளவு மணமாக இருக்குது. ரொம்ப மணமாக இருக்குது. சூப்பரான ஒரு வாசனையோடு இருக்குது. இந்த பவுடர் நான் மொத்தமாக யூஸ் பண்ண போகிறதில்ல, அப்படின்னு நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ அதை எடுத்து வச்சாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பருப்போடு சேர்ந்து அந்த சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு சூப்பராக. இதை நம்ம அப்படியே வந்துட்டு ஸ்லிம்மில் வச்சுருவோம். அது பாட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு தாளிக்கிற வேலையை பார்த்துக்கலாம். ஒரு அகலமான ஒரு கடாய் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் தான் நம்ம வந்துட்டு தாளிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதுலேயே கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இந்த பேட்டப்பளம் வந்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த பிசிபிலாபாத்துக்கு இந்த பேட்டப்பளம், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி அப்பளம் அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு பாப்பா வந்து பேட்டப்பளம் தான் ஃபேவரெட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக ஸ்பெஷலி பேட்டப்பளம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்டும் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா 2 பேட்ச் வந்து பொரித்து எடுத்தாச்சு. அது சும்மா நார்மலாக ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்டுடுவாங்க. அது பொரித்து எடுத்த அந்த எண்ணெயிலேயே கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாச்சு. ஏன்னா இதில் தான் நம்ம அப்படியே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு செய்ய போகிறோம். இது கூடவே வந்துட்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நல்லா நறுக்கின வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய காய்கறிகளை இது கூடவே நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். இது எல்லாமே வந்துட்டு எண்ணெயிலே நல்லா வந்துட்டு வதக்கி கொடுக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு நம்ம ஆல்ரெடி வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய தக்காளி, பச்சை மிளகாய் அதையும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே தக்காளியை நம்ம சேர்க்கும் பொழுது ரொம்ப இதுவாகிடும். அதனால வேண்டி தான் காய்கறிகளை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளியும் பச்சை மிளகாயும் நான் சேர்த்துருக்கேன். இது கூட இது நல்லா வெந்து வரத்துக்காக கொஞ்சம் போல் கல் உப்பு மேலே தூவியாச்சு. இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் வந்துட்டு போட்டாச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை வந்து நம்ம இதில் வந்துட்டு சேர்த்துக்கிற போகிறோம். நான் எடுத்திருக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா மசாலா வந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலாவை வந்துட்டு கூட்டி குறைச்சிக்கோங்க. அது உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக இதுக்கு வந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து அந்த எண்ணெயோடு வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் வதக்குனதுக்கு பிறகு இது கூட நம்ம கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். ஏன்னா இந்த காய்கறிகள் நமக்கு வெந்து வரணும் இல்லையா, சாதம் ஆல்ரெடி வெந்துருச்சு. இந்த காய்கறி வேகிறதுக்காக வேண்டி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே நம்ம வேக வச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த சாப்பாடை வந்து இது கூட வந்துட்டு சேர்க்க போகிறோம். நான் எப்பயுமே இப்படி தனியாக தான் செய்வேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம அது கூடவே போட்டு வேக வச்சுட்டோம் அப்படின்னா சாப்பாடோடு சேர்ந்து காய்கறிகள் எல்லாமே குழஞ்சி போயிடும். சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ பாருங்கள், வடித்த சாதத்தை நான் அதில் அப்படியே கொட்டிட்டேன். இதுக்கு மேலே நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த புளி கரைசலை வந்துட்டு அப்படியே மேலே ஊற்றுறேன். இதை ஊற்றி அப்படியே ஸ்லிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. அடுப்பு வந்துட்டு அமர்த்தக்கூடாது.
ஸ்லிம்மில் வச்சபடியே அப்படியே வந்துட்டு கிண்டி கொடுக்கணும். நம்ம பாருங்கள், நம்ம கிண்டி எடுக்கும்போதே பாருங்கள் நல்லா தலை தலைன்னு சூப்பராக பிஸ்மில்லா பாத் வந்துட்டுருக்கு. வாசமும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருந்துச்சு. இதோடு நம்ம விட போகிறதில்ல. இதுக்கு மேலாப்பில் அப்படியே வந்துட்டு இந்த உதயகிருஷ்ணா நெய்யை வந்துட்டு அப்படியே ஊற்ற போகிறோம். இது வந்து எந்த விதமான ஆடும் கிடையாது. எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டை, அதனால் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த நெய் பிடிக்குதோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உருக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, சூடாக தானே ஆல்ரெடி இருக்குது, ஸ்லிம்மில் இருக்க அடுப்பு, அதனால் அதுவே பார்த்திங்கன்னா சூப்பராக உருகிருச்சு, அருமையாக உருகிருச்சு. இதுக்கு மேலே ஊற்றின அந்த நெய்யோட வாசத்துக்கும் அந்த பிஸ்மில்லா பாத்தோட அந்த வாசத்துக்கும் அருமையாக இருக்குது. மனமே அருமையாக இருக்குது. எப்போ சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு எச்சி ஊறுற அளவுக்கு இருக்குது. ரொம்பவே டேஸ்டியான பிஸ்மில்லா பாத்து நம்ம வீட்டில் வந்துட்டு ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு மேலாப்பில் கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்துட்டு நம்ம தூவ போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயுமே கருவேப்பிலை கொத்தமல்லி யூஸ் பண்ணலை. இதுக்கு மேலே மட்டும் நம்ம வந்துட்டு தூவ போகிறோம். அவ்வளோதான், பிஸ்மில்லா பாத்தை வந்து குயிக்காக ஈஸியாக வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த ஸ்டைலில் நீங்கள் பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. ஹோட்டல்ஸில் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிஸ்மில்லா பாத்தோட அதுக்கப்புறம் வந்துட்டு பேட்டப்ளத்தோட இன்றைக்கி லன்ச் வந்து ஃபினிஷ்ட் ஆச்சு. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளவங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் உங்களுடைய சப்போர்ட்டை வந்து எனக்கு தொடர்ந்து கொடுக்கணும்னு அன்பாக கேட்டுக்கிறேன். நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கிளாஸ் வீடியோஸ்லாம் நிறைய வரப்போகுது. இப்போ தான் கொஞ்சம் ஹெல்த் கொஞ்சம் சரியாயிட்டு வருது. அதனால் ஆன்லைன் கிளாஸஸ்மே கொஞ்சம் பலமாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஆஃப்லைன் கிளாஸஸும் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனால் நிறைய வீடியோஸ் வந்து வர இருக்குது. பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், டைலரிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ். ஸோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். சமையலுக்கான வீடியோஸும் கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். சகோதரிக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. நம்மளோட சேனலை யாராவது வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க மறந்து போய் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதனால் இந்த வீடியோ பார்த்த கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். கிளாஸ் வீடியோஸும் வரும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கு யூஸ் இல்லைன்னாலும் மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா அந்த பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பிஸ்பில்லா பாத்தோட பேட் அப்பளத்தோட சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்டியான பிஸ்பில்லா பாத்து எப்படி இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியே சொல்லிடுறேன். வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பேட் அப்பளத்தோடு அப்படியே வச்சு பிஸ்மில்லா பாத்தை நம்ம சாப்பிட போகிறோம். சுட சுட ஆவி பறக்க இருக்குது. வேறு லெவலு, செம்மையாக இருக்குது. இந்த சூடோடு அந்த பிஸ்மில்லா பாத் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன்.
வாவ்! சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. அந்த நெய்யோட மணத்துக்கு அதுக்கும் செம்மையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. கீழே உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. ரொம்பவே டேஸ்டியான பிஸ்மில்லா பாத்து. நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணது வேறு மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணேன். இது புது ஸ்டைல் நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். நான் போய் உட்காந்து சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.